ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்பவே பாப்புலரான ஒரு ஹீரோ ஒரு சீரீஸில் என்ட்ரி கொடுக்க இருக்காங்க. இதை பற்றி நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். பட் இப்போ தான் அவருடைய என்ட்ரி வர இருக்கு. எந்த ஆக்டர் அண்ட் எந்த சீரியஸில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்டர் ஆரியன் அவர்கள் பாக்கியலட்சுமி சீரியல் மூலமாக இன்ட்ரோடியூஸ் ஆனாங்க சீரியல்ஸில் சப்போர்ட்டிங் ரோலில். அண்ட் அதை தொடர்ந்து மெயின் லீடாக மெயின் ஹீரோவாக அவங்க அறிமுகமான சீரியல் தான் மீனாட்சி பொண்ணுங்க. அந்த சீரியல் எண்டான பிறகு அவங்க ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து அவங்களுடைய கம்பேக்காக இப்போ வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் ரீசெண்டாக கூட ஒரு லைவ் வந்திருந்தாங்க. அப்போ வந்து சொல்லியிருந்தாங்க, அவங்க அண்ட் ஷபானா ரெண்டு பேரும் சேர்ந்தே ஒரு மூவில வந்து டாக்ஸ் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. And web series or serial எது வருதோ அதை வந்துட்டு சூஸ் பண்ணி ஆக்ட் பண்ணணும். பட் இப்போ வரைக்கும் எதுவும் கன்ஃபார்ம் ஆகல அப்படின்ற மாதிரி அப்டேட்ஸ்லாம் கொடுத்திருந்தாங்க. பட் இதுக்கு முன்னாடியே கியூஏ செஷன் வந்து அவங்க கொடுத்த அப்டேட் தான், ஆஹா ஓடிடி பிளாட்ஃபார்ம்ல போயிட்டு இருக்க, ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்க வேற மாதிரி ஆஃபீஸ் அப்படின்ற சீரீஸ்ல அவர் வந்துட்டு ஒரு கேமியோ பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த ஷூட்லாம் முடிஞ்சே பல மாதங்கள் ஆகிடுச்சு. ஏன்னா அதுல வந்து சௌந்தர்யா ஒன் ஆஃப் the லீடா பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, லீனா அப்படின்ற கேரக்டர்ல. அவங்க பிக் பாஸ் போயே வந்துட்டு ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸ்க்கு மேல ஆச்சு. இந்த சீரியஸோட கிளைமேக்ஸ் ஷூட்டுமே ஒன் வீக் பேக்கே முடிச்சிட்டாங்க. ஸோ இப்போ இந்த வாரம், அதாவது இன்னைக்கு ரிலீஸ் ஆச்சு இல்லையா, அதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் ஆக்டர் ஆரியனோடைய கேமியோ அப்பியரன்ஸ் வர இருக்கு. அது வந்து அவங்களுமே வந்து ஹாப்பியா இன்ஸ்டாகிராம்ல சோஷியல் மீடியால ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஈவன் ஷபுமே வந்து விஷஸ்லாம் தெரிவிச்சிருந்தாங்க. இதுல நம்ம லீனா சவுண்ட் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய எக்ஸ் பாய் ஃப்ரெண்டா அவருடைய என்ட்ரி வர இருக்கு. ஜஸ்ட் இந்த வாரம் எபிசோட்ல மட்டும் வந்துட்டு போயிடுவாங்க போல, அதனால தான் அவங்களே வந்து கேமியோ அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப நாளாக அவரை வந்து ஆன் ஸ்க்ரீன்ல மிஸ் பண்ண ஆரியன் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்து இது ஒரு ஸ்பெஷல் ட்ரீட்டாக அமையும். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.